வணக்கம், big topic with Karthick MaayaKumar. சர்வதேச அரசியலில் நாம் நினச்சி பார்க்காத பல ட்விஸ்ட்டு ஒன்று ஒன்று அரங்கேறிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். காசா வார் எப்போ முடிவுக்கு வரும்? இந்த மிகப்பெரிய கேள்வி இருக்குல்ல. ஆக்சுவலாக இந்த கேள்விக்கு கூடிய சீக்கிரம் பதில் கிடைச்சிரும் போல இருக்குங்க. அமெரிக்கா சமீபத்தில் ஒரு ப்ரொபோசலை முன் வச்சிருந்தாங்க. ஹமாஸ் தரப்புக்கும் சரி, இஸ்ரேல் தரப்புக்கும் சரி. அந்த ப்ரொபோசலை ஆரம்பத்தில் அந்த ரெண்டு தரப்புகளை ஏற்றுக்கிட்டு இருந்தாலும் அதுக்கப்புறம் இந்த கண்டிஷனை மாற்றுங்க, அந்த கண்டிஷனை மாற்றுங்கன்னு ரெண்டு தரப்பும் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. இதனால் அமெரிக்காவும் மத்தியஸ்தம் பண்ணுறதுலேருந்து கொஞ்சம் பின்னாடியே சந்திச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன தகவல் வெளியாகிட்டு இருக்குன்னா, ஹமாஸும் இஸ்ரேலும் அந்த ப்ரொபோசலை முழுமையாக ஏற்றுக்க ரெடி ஆயிட்டாங்கன்னு தகவல் வந்துட்டு இருக்குங்க. ஸோ இந்த தகவல் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் காசால உடனடி போர் நிறுத்தத்தை நாம் எதிர்பார்க்கலாம். ஆக்சுவலாக நான் சொல்கிற இந்த விஷயம் மட்டும் நடந்துருச்சுன்னா, சீஸ் ஃபயர் அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்து என்ன நடக்கும்ன்றதான் பெரிய கேள்வி. இப்போ காசால கபலீகரம் பண்ணிட்டாங்க ஏற்கனவே. காசாவை பாதுகாக்கிற பணியில் யார் ஈடுபட போறா? இஸ்ரேல் அரசு தரப்பினர் வருவாங்களா, இல்லை பாலஸ்தீன் தரப்புல யாருன்னா வருவாங்களா? இந்த பெரிய கேள்வி இருக்குல்ல. இதுக்கு அந்த ப்ரொபோசலர் பதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அமெரிக்கா என்ன சொல்லியிருக்குன்னா, அதில் காசால பாலஸ்டைன் படை தான் உள்ள வந்து நிற்கும் அப்படின்னு சொல்றாங்க. ப்ரோ இவ்வளோ பெரிய விஷயமா இருக்கு, இஸ்ரேல் இவ்வளோ ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு பின்னாடி ஒரு உள்குத்து இருக்கு, அதையும் சொல்றேன். அமெரிக்கா என்ன பண்ணிருக்காங்க, கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்களுக்கு அவங்க ஆர்மி ட்ரைனிங்கை கொடுத்துருக்காங்க. அப்பேற்பட்ட ஃபோர்ஸ் இருக்குல்ல, அவங்க வந்து இந்த இடத்துல அமைதியை நிலைநாட்டுவாங்கன்னு அந்த ப்ரொபோசலில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ ஒரு பக்கம் பாலஸ்தீனர்களை எடுத்து அவங்களுக்கு ட்ரைன் பண்ணி அங்கே நிலைநிறுத்துற முயற்சியில் அமெரிக்கா ஈடுபட்டிருக்கிறது தெளிவாக தெரியறதுனாலேயே இஸ்ரேல் நினைக்கிறது அங்கே நடக்கும்ன்றது இங்கே வெளிப்படையாக புடிபடுதுங்க. பார்ப்போம் ஹமாஸ் இதை சார்ந்து எதனா ஒரு ஆட்சேபனையை இதுக்கப்புறம் தெரிவிக்கிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு. அடுத்து ஹெஸ்புல்லா, ஒரு பக்கம் இஸ்ரேல் வர்சஸ் ஹமாஸ் வார் போய்கிட்டு இருக்கு. அடுத்து இஸ்ரேல் வர்சஸ் ஹெஸ்புல்லா வார் எப்போனாலும் வெடிக்கலாம், அப்பேற்பட்ட நிலைமை தான். இந்த நேரத்தில் ஹெஸ்புல்லா என்ன சொல்றாங்க, இஸ்ரேலோடு போர் வந்தா எங்களுக்கு பயமே கிடையாது, நாங்கள் எதோ பயந்துட்டு இருக்க மாதிரி இஸ்ரேல் அபிஷியல்ஸ்லாம் பேசுறாங்க, எங்களுக்கு துளியும் பயம் இல்லை. போர் நிறுத்தத்தை மட்டும் ஹமாஸ் அறிவிச்சிடுச்சு அப்படின்னா அடுத்த செகண்டே நாங்கள் போற ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. யாருக்கு எதிராக? இஸ்ரேலுக்கு எதிராக. இஸ்ரேலை பார்த்து நாங்கள் பயப்படுறதா இருந்தா உங்களை எதிர்த்து நாங்கள் அடிச்சிருக்க மாட்டோமே, ஆனால் உங்க மேலே அவ்வளோ முறை தாக்குதல் பண்ணியிருக்கோம், ஸோ நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம், இதை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. லெபனானா ஒரு வேளை இஸ்ரேல் தாக்குச்சு அப்படின்னா இதுதான் மிகப்பெரிய வரலாற்று பிழையாக இருக்கும். அதுக்கப்புறம் இஸ்ரேல் கனவுல கூட நினைக்காத பேரழிவை நாங்கள் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கிறதா ஹெஸ்புல்லா சொல்லியிருக்குங்க. ஸோ விவகாரம் நல்லா இப்போ எஸ்கலேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் இஸ்ரேல் அரசியலில் குழப்பம் நிலவாமல் இருந்துச்சுன்னா ரைட்டு, இஸ்ரேல் நாட்டுக்கு நல்லது. ஆனால் குழப்பம் நிலவுச்சுன்னா எது வேணாலும் நடக்கலாம். இந்த ரெண்டு பேர் இருக்காங்களே, இப்போ ஃபேஸ் ஆஃபாக மாறி இருக்கு. ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருக்கு இடையில மனஸ்தாபம் இருக்கிறத நாமளே சில வீடியோஸில் ரிவியல் பண்ணியிருந்தோம். இந்த மனஸ்தாபம் இன்னும் அடுத்த லெவலுக்கு போயிருக்குங்க. இப்போ இந்த ஸ்கிரீன் இந்த பக்கம் தெரிகிறார்ல, இவர் தான் இஸ்ரேலோட பாதுகாப்புத்துறை அமைச்சரான கேலண்ட் அவர்கள். அவர் நீங்கள்லாம் அறிஞ்ச முகம் தான், இஸ்ரேலோட பிரதமரான பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள். கேலண்ட் இப்போ என்ன சொல்றாரு, போன வருஷம் அக்டோபர் 7ஆம் தேதி இந்த ஹமாஸ் அமைப்பினர் நம்ம நாட்டுக்குள்ளே வந்து தாக்குனாங்களே, அப்போனா நம்மளோட இன்டெலிஜென்ஸ் தான் அங்கே ஃபெயிலியருக்கு உட்பட்டிருக்கு, நாம தோத்துருக்கோம், எப்படி அவங்க உள்ள வர வரைக்கும் நாம காத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இதை பற்றி விசாரிக்கிறதுக்காக ஒரு சிறப்பு குழுவை அரசு அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழுவுக்கு அளவற்ற அதிகாரத்தை கொடுத்துடணும். அந்த குழு நினைச்சா யாரை வேணாலும் விசாரிக்கலாம், என்ன விசாரிக்கலாம், ஏன் நினைச்சா பிரதமர் கூட விசாரிக்கலாம் அப்படின்னு ஒரு 3 சீட்டு வேலையை இவர் பார்த்து வச்சிருக்காருங்க. ஆக்சுவலாக ஒரு ட்ராப் மாரி தெரியல, நெத்தன்யாகுக்கு எதிராக இவர் பின்னிருக்க ஒரு ட்ராப் மாரி இருக்கு. நேரத்தில் நெத்தன்யாகு எதனா ரியாக்ட் பண்ணுவார்னு பார்த்தா அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, அதே டெம்ப்ளேட்டான வரிகள் தான், ஹெஸ்புல்லாவை ஒழிக்கிறதா எங்கள் நோக்கம் அப்படின்ட்டாருங்க. ஸோ இஸ்ரேல் அரசியலுக்குள்ள ஒரு புதிய குழப்பம் பெருசாக இப்போ ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தபடியாக NATO சார்ந்து ஒரு மிகப்பெரிய உலக அரசியல் ரஷ்யாவுக்கு எதிராக இப்போ கட்டவிழ்த்து விடப்பட்டுருச்சு. NATO இருக்காங்களே, இவங்களோட 75வது ஆண்டு விழா கோலாகலமாக நடந்துச்சு. இதில் NATO உறுப்பு நாடுகளோட பிரதிநிதிகள் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த நேரத்தில் நேட்டோவோட சீஃப் இருக்கார்ல, அவரு பேசினாரு. ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிட்டாருங்க, யுக்ரைன் வீரர்களுக்கு நாங்கள் பயிற்சி அளிக்க தயாராக இருக்கோன்னு அந்த மனுஷன் ஒரு போட போட்டார். ரஷ்யாவுக்கு இது மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்துகிற ஒரு அறிவிப்பாக மாறிடுச்சு. ஏன்னா இது வரைக்கும் NATO டைரக்டாக உள்ளே வரல, ஆனால் இவங்க உள்ளே வந்துட்டாங்கன்னா russia மூர்க்கமாக அட்டாக் பண்ணணும்னு ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த NATO சொல்கிறத பார்த்தா இது அங்கே தான் கொண்டு போய் விடும் போல இருக்கு. NATO இதை மட்டும் அனௌன்ஸ் பண்ணல, இதுக்கு முன்னாடி யுக்ரைனுக்கு அவங்க வழங்கினதை காட்டிலும் நிறைய ஆயுத சப்ளையை வழங்க போகிறாங்களாம், இராணுவ தளவாடங்களையும் யுக்ரைனுக்காக கொடுக்க போகிறாங்களாம். இது எல்லாமே யாருக்கு எதிராக திரும்ப போகுது? ரஷ்யாவுக்கு எதிராக. F-16ஆக இருக்கட்டும், பேட்ரியாட்ஸாக இருக்கட்டும், ஹாக்ஸாக இருக்கட்டும், இன்னும் நிறைய இராணுவ தளவாடங்கள் ஆயுதங்களை NATO யுக்ரைனுக்கு கொடுக்க போதான். இது தாமதமான அறிவிப்புப்பா அப்படின்னு பல பேரை விமர்சனம் முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க NATO மேலே. ஏன்னா NATO நினச்சிருந்தா எப்போவோ இந்த விஷயங்களை பண்ணியிருக்கலாம். ஆனால் அது வரைக்கும் தாமதப்படுத்திட்டு russia கிட்டத்தட்ட அவங்க இலக்குகளை முடிச்சிட்டாங்க இந்த யுக்ரைன் களத்தில். இப்போ வந்து இது போல் NATO அறிவிக்குதுன்னா யுக்ரைனை சமாதானப்படுத்துறதுக்காகவோ என்னவோ அப்படின்னு பல பேர் விமர்சனத்தை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நேட்டோவோட அடுத்த கட்ட ஸ்டேட்மெண்ட் ஒன்றும் அதே ஆனிவர்சரி மீட்டில் வெளியிடப்பட்டுச்சு. இது முழுக்க முழுக்க சைனா இருக்குல்ல, அதை வம்பிழுக்கிற மாதிரி மாறி இருக்கு. என்னென்ன சொன்னாங்க நேட்டோன்னு பார்த்தீங்கன்னா, யுக்ரைன் வார் இவ்வளோ நாட்கள் வரைக்கும் தொடர்ந்து போய்கிட்டு இருக்குல்ல, இதுக்கு சீனாவும் மிக முக்கிய காரணம்னு சொல்கிறாங்க. ரஷ்யாவுக்கு தேவையான எல்லாத்தையுமே சைனா தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு தேவையான இராணுவ உதவியை சைனா பண்ணுது, russia சார்ந்த அரசியல் உதவிகள் இருக்குல்ல அதையும் சைனா பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த போர்க்களத்தில் ரஷ்யாவுக்காகவே சைனா முழுக்க முழுக்க செயல்படுது. ஐரோப்பாவில் சைனாவோட வர்த்தக மரியாதை இருக்குல்ல, அது மொத்தமாக இதனால செதஞ்சே போயிடுச்சு அப்படின்னு NATO எந்த அளவுக்கு சைனாவை கோவப்படுத்த முடியுமோ கோவப்படுத்தியிருக்காங்க. சைனா ஒரு சின்ன விஷயம்னாலே அதுக்கு விளக்கம் மறுப்புன்னு பெருசாக கொடுப்பாங்க. இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு NATO சுமத்திருக்கு, சைனா சும்மா இருக்குமா? ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டாங்க. என்ன தெரியுமா சொல்லுது சைனா?
ஆசியால கலவரம் வெடிக்க செய்யறதுக்காக தான் NATO இப்படிலாம் ஒரு பொருளையை களை போட்டுட்டு இருக்கு. நேட்டோவோட கபட நாடகம் இருக்குல்ல, இது விரைவிலேயே இந்த உலகத்துக்கு பகிரங்கப்படுத்தப்படும். சீனாவுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணுன்ற ஒரே நோக்கத்துல தான் NATO இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கு. எங்களுக்கு ரஷ்யாவோடு நல்ல வர்த்தக உறவு இருக்கிறது உண்மைதான், அதை நாங்கள் மறுக்கவே இல்லை. ஆனால் இது வரைக்கும் ரஷ்ய இராணுவத்துக்கான நேரடி உதவியை சீன இராணுவம் இது வரைக்கும் செஞ்சதே இல்லைன்ட்டு அவங்க அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. NATO சொல்றது ஒன்று, சைனா சொல்றது ஒன்று. ஆனால் இந்த ரெண்டு பேர் சொல்றதுல ஒரு விஷயம் மட்டும் தான் உண்மையாக இருக்கணும். ஏன்னா உண்மை ஒன்றா மட்டும் தான் இருக்க முடியும். அது எந்த பக்கம்ன்றதான் அடுத்த கட்ட ட்விஸ்ட்டு. ரைட்டு, இந்த ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய ரைவல்ரி அடுத்தடுத்த லெவலுக்கு போய்கிட்டு இருக்குங்க. அதாவது இப்போதைய அமெரிக்க அதிபரான பைடன், அடுத்த அமெரிக்க அதிபராக இவர் தான் வருவார்னு சொல்லக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப், ரெண்டு பேருக்கு இடையில இந்த ஊடக விவாத நிகழ்ச்சி இருக்குல்ல, அது தொடர்ந்து கண்டக்ட் பண்ணப்பட்டு இருக்கு. இது அமெரிக்க அதிபர் தேர்தலை முன்னிட்டு ஒரு ஒரு முறையாக நடக்கிற ஒரு சம்பிரதாயம் தான். அதாவது அதிபர் தேர்தலை போட்டியிடுறவங்க நேருக்கு நேர் விவாதம் பண்ணிப்பாங்க. அந்த வகையில் சமீபத்தில் நடந்த விவாதத்தில் பைடன் அவர்கள் கிட்டத்தட்ட தோல்வியை தழுவின மாதிரி தான் பார்க்கப்பட்டுச்சுங்க. ஏன்னா ட்ரம்ப் பயங்கரமாக ஸ்கோர் பண்ண அப்படி, ஆனால் அவரால் பெருசாக பண்ண முடியல. எதுக்காக இது போலாம் பண்ணுறீங்க சார், உங்களால் பெருசாக பதில் கூட சொல்ல முடியலையே, ரொம்ப யோசிச்சு யோசிச்சு சொல்கிறீங்களே அப்படின்னு பைடன் கிட்ட கேள்வி கேட்டால் அவர் அப்போ என்ன சொன்னார்னா, இல்லை சரியாக தூக்கம் இல்லை, ஃபுல்லாக இந்த அதிபர் அலுவல் சார்ந்து முடிச்சுட்டே இருக்கு, அதனால தூக்கம் இல்லைன்னு சொன்னார். அதுக்கப்புறம் டெஸ்ட் எடுத்து பார்க்கலான்ற மாதிரி ஒரு கொஷின் ரைஸ் பண்ணவே வேண்டான்னு மறுத்தார். இதுக்கப்புறம் என்ன ஒரு தகவல் வெளியே வந்துச்சு, பார்க்கின்சன் நோயால் ஒரு பாதிக்கப்பட்டிருக்கார் போல இருக்கு, அதான் இவ்வளோ தடுமாறிட்டு இருக்காருன்னு இன்னொரு விஷயத்தை கிளப்பி விட்டுருந்தாங்க. இப்போ என்ன நடந்திருக்கு இதெல்லாம் தாண்டின்னு பார்த்தீங்கன்னா, NATO நிகழ்ச்சியில் பைடன் அவர்கள் பேசியிருக்காங்க. அப்போ ஒரு வேலையை பார்த்தாரு பாருங்க, அங்கே வந்திருந்த கெஸ்ட்டுங்களே ஒரு மாதிரி என்னப்பா இப்படி பேசுறாருன்னு எல்லாருமே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரம்ப்புக்கு எதிராக விவாதத்தில் பேசுனது வேற பைடனு, அதை தாண்டி இந்த NATO ஆனிவர்சரி ஈவெண்ட்ல இப்படி பேசியிருக்காரு. என்ன சொன்னார் பைடன் பார்த்தீங்கன்னா, யுக்ரைன் அதிபரை அழைக்கிறேன், அதாவது பேசுறதுக்கு ஒவ்வொருத்தராக கூப்பிடுவாங்களே அது போல் யுக்ரைன் அதிபர் அங்கே வந்திருந்தா அப்படி அவரை அழைக்கிறேன், அவர் ரொம்ப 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 தைரியசாலிங்க, அதிபர் புட்டினை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. ஆக்சுவலாக அங்கே இருந்தது யாரு? ஜெலன்ஸ்கி, யுக்ரைனோட அதிபரான விளாடிமிர் ஜெலன்ஸ்கி. அவரோட பேரை பயன்படுத்துறதுக்கு பதிலாக புட்டினை வரவேற்கிறேன்ட்டாரு. அங்கிருந்த சில பேர் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆஹா தப்பா சொல்லிட்டாருன்னு. ஆனாலும் கிளாப் அடிச்சுட்டே இருக்காங்க, ஏன்னா அமெரிக்க அதிபர் பேசியிருக்காரு. இதுக்கப்புறம் சுதாரிச்ச பைடன் என்ன பண்ணிட்டாரு, இல்லை இல்லை புட்டினை ஜெலன்ஸ்கி வீழ்த்துவார் அப்படின்னு சொல்லி மாத்திட்டாரு. ஒரு பக்கம் விவாதத்தில் சொதப்புற பைடன், இன்னொரு பக்கம் முக்கியமான NATO மேடையிலும் சொதப்ப வச்சிட்டாரா. சொந்த கட்சிக்குள்ளேயே மிகப்பெரிய எதிர்ப்பை அவர் சம்பாரிச்சிருக்காருங்க. ஏன்னா என்னதான் இவர் இப்போ அமெரிக்க அதிபராக இருந்தாலும் அந்த பார்ட்டிக்கு இருக்கிற ஒரு பெரிய ஆசை தொடர்ந்து நாம ஆட்சியில் இருக்கணுன்றதான். ஆனால் பைடனால் அது எங்கேருந்து வேலைக்கு ஆகாம போயிடுமோன்னு ஒரு பயம் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டாப் டெமோக்ராட் ஒருத்தர் பைடனை வார்ன் பண்ணியிருக்காராம், சார் இதே போல் போச்சுன்னா வேலைக்கு ஆகாது, இந்த எலெக்ஷனில் நீங்கள் கண்டிப்பாக தோல்வியை தான் தழுவீங்கன்னு இவரை வார்ன் பண்ணியிருக்கா. அப்படியா ஒபாமா இருக்கார்ல, அமெரிக்காவோட முன்னாள் அதிபர், இவர் பைடன் அதிபராக தொடர்றதை விரும்பலை அப்படின்ட்டு ஒரு தகவல் வெளியாக இருக்குங்க. அமெரிக்க ஊடகங்கள் முழுக்கமும் தலைப்புச் செய்தியே இப்போ இந்த தகவல் தான். ஒபாமாக்கே விருப்பம் இல்லை அப்படின்னா என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. இது சீக்கிரமாக இவர் முடிவெடுப்பதற்காக, அதாவது இந்த எலெக்ஷனை தொடர்ந்து கண்டெஸ்ட் பண்ணலாமா இல்லைனா பின்னாடி வந்துடலாமா, வேற யாருன்னா வாய்ப்பு கொடுத்துடலாமா, இதை சார்ந்து இவர் கூடிய சீக்கிரமே முடிவெடுக்கணும்னு இவர் கட்சி சார்பில் இருந்து இப்போ வலியுறுத்த ஆரம்பிச்சிருக்காங்களாம். அரசியலுக்கு மிக முக்கியமே வாய் தான். நல்லா பேச்சு திறமை இருக்கிறது தான் அரசியலுக்கான ஒரு அடிப்படை இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதில் பைடன் அவர்களுக்கு வயது முதிர்வு கூட காரணமாக இருக்கலாம். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் அந்த காரணத்தை மனசில் வச்சிருக்கவர் கண்டெஸ்ட் பண்ணக்கூடாது, பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அமெரிக்காவோட அடுத்த ஒரு டார்கெட் என்ன தெரியுமா மக்களே? சர்ச்சைக்குரிய டார்கெட்னு கூட இதை சொல்லலாம். வர 2026 வருஷத்துக்குள்ள ஜெர்மனியில் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ண அப்படின்றதான் அமெரிக்காவோட பெரிய டார்கெட்டு. இது மட்டும் நடக்கும் பட்சத்தில் ரஷ்ய பாதுகாப்புக்கு இது ரொம்ப பெரிய அச்சுறுத்தலை ஏற்படும் அப்படின்ட்டு ரஷ்யாவே அஃபிஷியலாக இப்போ ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்கு. கோல்டு வார் இருக்குல்ல, இது எங்களுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது, நீங்கள் இதை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா, வாங்க பார்த்துக்கலாம். NATO என்னைக்கு தான் அடங்க போது தெரியல, ரஷ்யாவை சீன்றது நேட்டோவுக்கு எப்பவுமே வேலையாக போயிடுச்சுன்னு russia அந்த ஸ்டேட்மெண்ட் இவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். ரஷ்யாவோட பக்கம் இந்தியாவும் சைனாவும் 100% போயிடுச்சு அப்படின்னா இது மேற்குலக நாடுகளுக்கு தான் மிகப்பெரிய தலைவலியாக இருக்கும். விளாடிமிர் புட்டின் சமீபத்தில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தார், இது வரைக்கும் உலக பெரிய சக்தின்னு சொல்லி ஆண்டுகிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களோட காலம்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம காலம்தான் வா கபிலான்ற மாதிரி தான் இவர் அவ்வளோ விஷயங்கள் பேசியிருந்தார். ஆசிய நாடுகள் கூட்டமைப்பு இருக்குல்ல, நேட்டோவுக்கு எதிராக பெரிய மீள் உருவாக்கத்துக்கு இந்த மனுஷன் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு மத்தியில் இந்த அமெரிக்கா வர ஜெர்மனியில் இது போல் மிசைல்ஸை கொண்டு போகிற பிளானை வர இப்போ வகுத்திருக்காங்களா, இது எங்கே போய் முடிய போதும்? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.